ஆதியே துணை.
ஆதியே துணை. முத்தி பூர்ணம்.
மெய்யாக
மெய்யாகவே சதுரகங்கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபிய மகான்வீராயுவான் சாலை ஆண்டவர்களே முத்திபாலி. அரியானை அறிய வைத்து அந்தன நாயனை விரட்டி பிறப்பித்தாரும் தெரியானை தெரிக வைத்து திரளிருளை தெரிந்த தேசிகேந்திரா பெரியானை பெரியான் என்று என யோங்கி பேச வைத்த பிறவா பேரே சரியான சரி நிலையில் எனகேரென்றேற்றி வைத்த சாலை வாழ்வே அஞ்ஞான கிழங்கு களைந்தெடுத்து உபநிடத மழை பொழியும் நாவோய் மெய்ஞான செயல் தேர்ந்து நாத்தலும் பங்கேறி விளைகின்ற வாக்கால் பொய்ஞான புலையதமை வாட்டிடுமை சவுக்க என பலுனா வீந்து எஞ்ஞான்றுஞ்செலும்படி நீ அளித்தமையே பதிலுமக்கென் செய்வேன் அத்தா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு 3 சப்ஜெக்ட் பத்தி பேச போறோம். அந்த 3 சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, அது வந்து இறைவனுக்கு மட்டுமே உரித்த ஒரு வஸ்து, செயல். அது மேல யார் ஆசைப்பட்டாலும் அவங்களுக்கு வந்து தீங்கு, துன்பம், கஷ்டம், நஷ்டம், அவமானம், தோல்வி, இதுதான் அவங்களுக்கு வந்து சேரும். என்ன அப்படின்னா, இறைவன் நம்ம மான்மித்த தெய்வம் சொல்றாங்க, ஒரு தனித்தலைமை உதயமதாகி மதிகதிர் மின்பனி தாரகை அவனி ஆகாயம் சொர்க்க மத்திய பாதாளங்கள் என்னும் 3 உலகங்களையும் படைத்தான். அப்ப இந்த 3 உலகங்களையும் மனிதனுக்காக படைத்தான். எது? மேல இருக்கிற ஆகாயத்திலிருந்து பூலோகத்துல இருக்கிற மலை, கடல், ஆறு, அருவி, எண்ணற்ற ஜீவராசிகள், 84,100,000 ஜீவராசிகள், கடல், வனம், இல்லையா? இத்தனையும் இத்தனையும் எல்லாமே யாருக்காக படைச்சான்னா இறைவனுக்காக படைத்தான். படைத்த படைப்பு அத்தனையும் மனுவுக்காக.
இறைவனுக்காக, மனுவுக்காக.
மனுவை படைத்தது தன்னை வணங்க. அப்ப மனுவுக்காக இந்த அண்ட சராசரத்தையும் சகல விதமான செல்வங்களையும், ருசிக்கு இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை விதமான ருசி, மனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மனம் எத்தனை விதமான மனம், சப்தங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை விதமான சப்தங்கள், வர்ணங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை விதமான வர்ணங்கள் இல்லையா, உணர்வு எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை விதமான குளிர்ச்சிகள், எத்தனை விதமான ஒரு ஒரு சுகங்கள், இது எல்லாமே மனுவுக்காக படைத்தான். இதெல்லாம் நீ அனுபவிச்சுக்கலாம். ஆனா 3 விஷயத்தை நம்ம தொடக்கூடாது. அது இறைவனுக்கு மட்டுமே உரித்தான். ஒண்ணு என்ன அப்படின்னா, நான் என்னும் அந்த ஆண்மை. என்ன சொல்றாங்க தெய்வம்? அந்த நான் என்கிற அந்த ஆண்மை அந்த இறைவனுக்கு மட்டுமே உரித்த ஒரு சப்ஜெக்ட். இப்ப நான் அப்படிங்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு இல்லையா? இன்னைக்கு படைத்த இப்ப எந்த சுக்கிலாம்பர நாட்டில் வாழும் நாளில் எடுத்தெறிய சுரோனிதப்பை வந்து வீழ்ந்தேன், அந்த அரைதனில் அழிந்தது அனந்தானந்தம், அலல் காற்று நெருக்கம் துருசு அவஸ்தையாலே நொந்து அருகோடு எண்ணாறு லட்சம் கருவறையில் நெடுங்காலம் என நீ காத்து தொந்தியின் மும்மலக்கனவாய் துயர்கடத்தி தொடர்ந்து நின்றாய் எம்மானை தொழுதல் செய்வோம். அப்ப இப்போ வரைக்கும் நமக்குள்ள உட்காந்து அந்த இறைவன் தான் நம்மளை பாதுகாத்துட்டு இருக்காங்க, ரட்சிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இல்லைன்னா நீ சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகாது. இப்ப கண்ணுக்கு ஒரு சத்து, காதுக்கு ஒரு சத்து, மூக்குக்கு ஒரு சத்து, தோலுக்கு ஒரு சத்து, எலும்புக்கு ஒரு சத்து இல்லையா? இப்படி ஒவ்வொரு அங்க குலங்களுக்கும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற ருசியை மட்டும்தான் நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா உள்ள இருக்கிற சத்துக்களை உள்ள உக்காந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து நின்ற எம்மானாகிய அந்த பெருமான், அந்த இறைவன் நமக்குள்ள உட்காந்து திங்கிறத பூரா எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணி ஒவ்வொரு அங்க குலங்களுக்கும் அது பிரிச்சு கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு. அந்த சிவன் உள்ள இல்லைன்னா இவன் என்ன சவம் ஆயிரும். அப்ப இந்த நானுங்கிற அந்த ஆண்மை, அந்த நான் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு உண்டான அந்த ஒரு ஒரு உரியவர்கள் யார் அப்படின்னா இறைவன் மட்டும்தான் இல்லையா? அப்ப இறைவனுக்கு அந்த வல்லபம் உண்டு, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நானுங்கிற அந்த ஆண்மை உண்டு. அப்ப இறைவன் அருவமானவன். அப்புறம் வேற யாருக்கு அந்த ஆண்மை உண்டு அப்படின்னா இறைவன் ஈசனுடைய சக்தியும் மனைவினுடைய தேகமும் சேர்ந்து வந்த அந்த பெருமானாகிய அந்த மெய் குருபிரானாகிய நம் தெய்வம் அவர்கள் பிரம்ம பிரகாச Meivazhi Salai ஆண்டவர்களுக்கு தான் அந்த நான் அப்படிங்கிற ஒரு அந்த ஆண்மை உண்டு. வேற யாரும் அந்த நானுங்கிற அந்த ஒரு சொல்ல உபயோகப்படுத்தக்கூடாது, அதுக்கு மேல ஆசைப்படக்கூடாது. அப்படி நான் அப்படிங்கிற அந்த அந்த எண்ணத்துல ஒருத்தன் அந்த ஒரு இன்பத்துல இவன் வந்து அனுபவிக்க நினைச்சிட்டான்னா அவனுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? துக்கம், துயரம், கவலை, கஷ்டம், அவமானம், கேவலம், தண்டனை, பிணி. ஏன் அப்படின்னா உனக்காக நீ இத்தனையும் சர்வத்தையும் இறைவன் படைத்திருக்கிறான், அதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதானே.
ஆமா.
மனைவி, மக்கள், சொந்தம், பந்தம், சொத்து, சுகம் அத்தனையும் அனுபவிச்சு தொலைவன் தானே. இப்ப கடல்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்திலிருந்து பாதாளம் வரைக்கும் யாருக்கு 84,100,000 ஜீவசலி தெய்வம் சொல்றாங்க.
மனிதன்
ஏன்டா ஒரு பழ ஒரு இனிப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா தேன்ல ஒரு ருசி, ஒரு புல்லு முனையில ஒரு ருசி இருக்குது இல்லையா?
எத்தனை
ஒரு பழத்துல எத்தனை விதமான ருசி, ஒரு வாழைப்பழத்தை ஒரே மாதிரி இறைவன் படைச்சிருக்கான்.
எத்தனை வகையான பழம்
எத்தனை வகை வகையான பழம், எவ்வளவு எத்தனை வகை வகையான பழங்கள் இல்லையா? அப்ப ருசிகள் எத்தனை விதமான இனிப்புகள், இத்தனையும் படைச்சு கொடுத்து அதை நம்பிக்க வேண்டியதானே இவன். நான் அப்படிங்கிறதுக்கு நீ என்ன தகுதி உனக்கு இல்லையா?
இல்லை,
தகுதி நானுங்கிறதுக்கு மனிதனுக்கு எந்த விதத்திலையும் ஒரு துளி அளவு கூட அவனுக்கு தகுதி இல்லாதவன்.
தகுதி இல்லை. ஆமா,
இவன் அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் இவன் லாயக்கானவன்.
உரிமை கொடுத்துருக்காங்க, அனுபவிச்சுக்கலாம்,
அனுபவிக்கிறதுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க, நீ என்ன வேணாலும் நீ அனுபவிச்சுக்கலாம். அப்ப இந்த உலக செல்வத்தை அனுபவிச்சுட்டு பேசாம இறைவன் சொன்ன வேதத்துல வேதப்படி இவன் நடந்து போனான்னா இவன் தப்பிச்சுக்கலாம். அந்த நான் அப்படிங்கிற இறைவனுக்கு உண்டான சொத்தாகிய இறைவனுக்கே, அந்த மெய் குருபிரானாகிய தெய்வத்துக்கே போய் சேரக்கூடிய அந்த நானுங்கிற அந்த ஒரு அந்த ஒரு அந்த வஸ்து மேல இவன் ஆசைப்பட்டானா இவன் கதி
அதிகாரம் கொள்ளக்கூடாது.
அதோ கதி. ரெண்டாவது அந்த மதிப்பு,
புகழ்
மதிப்பு செய்வது
புகழ் அப்படிங்கிறாங்க. புகழ், அந்த புகழ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குரான்ல சொல்லுவாங்க, எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.
இறைவன்.
அப்ப நீ புகழுக்கு உரியவனா அப்படின்னா நீ புகழுக்கு உரியவன் இல்லை. ஏன்? ஏன்னா எதுவுமே உந்து இல்லையே.
ஆமா,
இப்ப நான் என்னது அப்படின்னா இந்த இதப்பா இது இப்பேற்பட்ட ஒரு மதிப்பில் அடங்காத ஒரு பொருள்பா, இது இவர்கிட்ட இருக்குது, இவர் புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணுது எது இருக்கு? நம்ம பிறக்கும் போதும் ஒன்றும் கொண்டு வரல, போகும் போதும்
ஒரு
ஒன்றும் கொண்டு போக போறதில்லை.
முள்ளு முனை கூட உன்னால் வந்து பண்ண முடியும்.
உண்டு பண்ண முடியாது. அப்ப அந்த புகழுக்கு நீ ஆசைப்பட்டாலும் என்ன கதி உனக்கு அப்படின்னா அதோ கதி தான். அந்த புகழ், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
ஒருவர்
நீ ஒவ்வொரு வேலையை செய்யும் போதும் இது இறைவனுடைய உத்தரவு, இறைவன் தான் எனக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு குரான்ல சொல்றாங்க, நாயகன் சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு இந்த அந்த ஒரு உயிர் இந்த பூமிக்கு வருது அப்படின்னா அந்த உயிருக்கு உண்டான அந்த ஜீவனுக்கு உண்டான எல்லா விதமான செல்வங்களையும் ஒரு கிட்டு அதுல வச்சு இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சிடுறான். அதுல எவனாலையும் கூட்டவோ குறைக்கவோ முடியாது.
முடியாது.
அதுல ஏன் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஒரு எறும்பு இருக்கு, ஒரு கல், ஒரு பாறாங்கல்லுக்குள்ள ஒரு தேரை இருக்கு, தவக்கால் இருக்குது இல்லையா? அவ்வளோ பெரிய கடலுக்குள்ள அவ்வளோ பெரிய திமிங்கலம் இருக்குது. இதுக்கெல்லாம் உணவு யாரு கொடுத்துட்டு இருக்கா?
இறைவன் தான் கொடுக்குறாரு
இல்லையா? கல்லுக்குள்ள இருக்கிற தேரைக்கும் ஒரு சின்ன ஒரு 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 எறும்புல இருந்து யானை வரைக்கும் இல்லையா?
தேரைக்கும் கருப்பையில் இருக்கிற முட்டைக்கும்
ஆமா.
கருப்பைக்குள்ள இருக்கிற முட்டைக்கும் அவ்வளோ பெரிய திமிங்கலத்துக்கும் யாரு உணவளிச்சிட்டு இருக்கா?
இறைவன்.
அதுக்கு யாரு அதுக்கு காத்து கொடுத்துட்டு இருக்கா?
இறைவன் தான்
இல்லையா?
ஆமா.
இப்ப சர்வத்தையும் படைச்சு அதை காத்து அதை ஆண்டுகிட்டு இருக்கிறதுல யாரு அப்படின்னா இறைவன் மட்டும்தான். அப்ப புகழ் எல்லாம் யாருக்கு?
இறைவனுக்கு தான்.
அப்ப அவன் படைக்காததை நீ எதையுமே நீ உண்டாக்க முடியாது. நீ சொன்ன மாதிரி ஒரு முள் முனையை கூட நம்ம உண்டாக்க முடியாது.
உருவாக்க முடியாது.
அப்ப நான் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு ஆண்மைக்கும், அது ஆண்மைங்கிறாங்க.
ஆமா,
நானுங்கிறது ஒரு ஆண்மை. அந்த ஆண்மைக்கும்
அதில் தான் படைக்கிறாங்க.
புகழுக்கும் நம்ம அருகதை கிடையாது. இன்னொன்று பெருமை, எது எடுத்தாலும் பெருமை. நான் அதை செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், நான் தான் பண்ணேன். ஏன்னா இவனுக்குள்ள அந்த உயிர் இல்லைன்னா இவன் கதி என்ன?
அந்த காலையில்
இந்த விரல் ஆட்ட முடியுமா? ஒரு இந்த தெய்வம் சொல்றாங்க, ஏன்டா அந்த உயிர் இல்லைன்னா சுடுகாட்டுக்காக நீ ஏஞ்சி போக முடியுமாடா?
முடியாது.
அப்ப நான் அந்த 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 மதிப்பு, நான் செஞ்சேன், இதுதான் நான் பண்ணேன், நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது அப்படிங்கிற அந்த மதிப்பு வெறியது.
மதிப்பு வெறி.
அப்ப அந்த மதிப்பு வந்து உனக்கு ஒரு ஒரு நேரத்து சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு உப்பு கூட ஆகுதுங்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அப்ப மதிப்பு அப்படிங்கிறது யாருது, அப்படி யாருக்குரியது அப்படின்னா சாட்சாத்
இறைவனுக்கு, பரமாத்மாக்கு உரியது,
பரமாத்மாவுக்கு மட்டும்தான். அந்த பரமாத்மாவே உருவெடுத்து வந்த அந்த மெய் குருபிரானாகிய தெய்வத்துக்கு மட்டும்தான் அந்த மதிப்பு அப்படிங்கிறது.
குருபிரானுக்கு
அதாவது ஒரு ஒரு ஹதீஸ நான் இங்க சொல்றதுக்கு நான் ஆசைப்படுறேன்.
ஆசைப்படுறேன்.
அதாவது ஒரு பெரிய ஒரு இமாம், ஒரு பக்தர், அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து இறைவனுடைய பாதையில ஒரு பிசுறு கூட அவர் ஒரு அணு கூட வந்து மாற்றம் இல்லாம அவர் வந்து நடந்து வர்றார்.
மாற்றம் இல்லாத கட்டளைக்கு.
அவருடைய ட்ரெஸ்ல இருந்து, அவர் உணவு சாப்பிட்றதுல இருந்து, ஈகை தர்மம் பண்றதுல இருந்து, இறைவனை பத்தி பேசுறதுல இருந்து எல்லாமே ஒரு இறைவனுடைய அந்த இறைவனை வணங்குறதுல இருந்து எல்லாத்துலேயும் ஒரு துளியோட இறைவனுடைய அந்த மாற்றத்துக்கு இல்லாம அவர் வாழ்ந்து வர்றார் கட்டளைக்கு.
ம். ம். கட்டளைக்கு.
அப்ப ஒரு நாள் மூத்தாகிறார், இறந்துட்டார்.
ஆ. ஆ.
அவங்க அந்த தீர்ப்பு இடத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க.
ம்.
பார்த்தாக்கா அவர் செஞ்ச புண்ணியம் ஒண்ணு கூட இல்லை.
இல்லை. ஓ.
கதறாரு, ஐயோ நான் அது பண்ணனே இது பண்ணனே, ஏன்னா நான் எல்லாம் நீங்க சொன்னபடி நடந்தனே, வேதத்துல இருக்கிற அத்தனையும் நான் கட்டளை நடந்தனே, என்ன எனக்கு ஒரு புண்ணியம் கூட இல்லையா, என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப வருத்தப்பட்டு, ஏன்னா நரகம்ல என்ன கதறார்.
ஆ. ம். ம்.
அப்ப இறைவன்ட்ட கேட்கிறார், இறைவா நான் நீங்க சொன்ன போய் நடந்தனே, எப்படி எனக்கு இந்த இது?
ம்.
நீ ஒவ்வொரு செயலும் செய்யும் பொழுதும் அவங்க பார்க்குறாங்க என்னைய,
ம்.
அவங்க நம்மளை மதிக்கிறாங்க அப்படின்னு நினைச்ச அந்த மதிப்பையே உனக்கு கூலியாக கொடுத்து விட்டேன்.
ம். ம். ம்.
வெகுமானமா கொடுத்தாச்சு.
எப்படி சொல்றாங்க?
புரியாது.
கூலியாக. அது எப்பேற்பட்ட கூலி? அது எனக்கு வர்ற சொத்து. எது மதிப்பு? யாருக்கு யாருடைய சொத்து அது?
இறைவனுக்கு.
இறைவனுக்கு போக வேண்டிய சொத்து. அது மேல் நீ ஆசைப்பட்ட, நான் அப்பயே அந்த மதிப்பு உனக்கு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு.
நான் இது செஞ்சு அது செஞ்சனால கூலி கொடுத்து
கொடுத்தாச்சு. நீ உன்னத்தை மதிச்சிட்டானாலே போச்சு, மதிக்கணும்னு நினைச்சிட்டாலே உனக்கு அதனுடைய அந்த நீ பண்ண எல்லா இதுகளும் அதுக்கு கூலியாக இறைவன் கொடுத்து விட்டான்.
அடிபட்டு
அப்போ 3 விஷயத்தை நம்ம ரொம்ப உஷாரா நம்ம கவனமா நம்ம மெய்வழி மக்கள் பின்பற்றணும்.
பின்பற்றணும்.
ஒண்ணு,
நான்
நான் என்னும் ஆண்மை. அந்த நான் என்னும் ஆண்மையானது இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தானது. ரெண்டாவது புகழ். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே அன்றி வேறில்லை. நீ மனிதன் மனிதன் ஒருத்தனுக்கு ஒருத்தன் புகழ்ந்தான் அப்படின்னா புகழ்ந்தவனும் வீணா போயிடுவான், புகழப்பட்டவன் வீணா.
புகழப்பட்டவனும்
அதுக்கு தெய்வம் ஒரு வாக்கியத்தை சொல்றாங்க, யமன் விஞ்ஞான சொல்றாங்க, புழுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு புழுவை புகழ்ந்தது போலும் அந்த புழு என்ன புகழ
புகழ்ந்தது புகழ அதுக்கு முன்னாடி போயிடும். புகழ்ந்தவன் அதுக்கு முன்னாடி போயிடும்.
அப்ப புகழ் நீ புகழ்ந்த புகழ்ந்த புகழ்ச்சி அதுக்கு முன்னாடி போயிடும், புகழ்ந்தவன் அதுக்கு முன்னாடி போயிடுவான்.
அதுக்கு முன்னாடி
அப்போ புகழ் அப்படிங்கிறது நம்ம ஆசைப்படக்கூடாது. புகழுக்கு நம்ம மெய்வழி மக்கள் யாரும் புகழுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது.
ஆசைப்பட
ரெண்டாவது பெருமைக்கு நம்ம, மூணாவது பெருமைக்கு அந்த மதிப்பாகிய அந்த பெருமை, பெருமை பெருமை மதிப்பு எல்லாம் ஒண்ணுதானே.
மதிப்புக்கு தேடக்கூடாது. என்னமா
அந்த மதிப்பு, அந்த பெருமை வந்து நம்ம அதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது.
பெருமை என்னும் மெத்தையில் சாரக்கூடாது.
நான் என்னும் அந்த ஆண்மைக்கு ஆசைப்படக்கூடாது. 3 விஷயம் இருக்கு. அது யாருக்கு யாருக்கு உண்டான சொத்து?
இறைவனுக்கு உண்டான.
யாருக்கு போக வேண்டிய சொத்து?
இறைவனுக்கு போக.
இறைவனுக்கு போக வேண்டிய சொத்து. அந்த நான் என்னும் அந்த ஆண்மை, புகழ், பெருமை. நம்ம பெருமை பேசக்கூடாது எதையுமே. நான் பண்ணேன் நான் பண்ணேங்கிற பெருமை பேசக்கூடாது. இந்த மூணு விஷயமும் இறைவனுக்கும் அந்த இறைவனே ஒரு மனித துலம் தாங்கி வந்த மெய் குருபிரானாகிய தெய்வத்துக்கு மட்டும் உரித்தானது இந்த மூணு செயல். மற்றது தெய்வம் தான் எத்தனை உனக்கு படைச்சு என்ன
எடிட் பண்ணிடுவோம்.
அப்போ இறைவன் படைச்சு கொடுத்த எல்லா செல்வங்களையும் நீ அனுபவிச்சுக்கோ.
அனுபவி.
தங்கத்திலிருந்து, ரத்தனத்திலிருந்து, உணவுலிருந்து சர்வத்தையும் சர்வத்தையும் நீ அனுபவிச்சுக்க. ஆனா இறைவனுக்கு உரித்தான அந்த மூணையும் நீ தொடாத. இந்த உலகத்துல நிம்மதியா வாழலாம் அப்படின்னு என்னுடைய முத்திப்பேருரை தொடரும்.
மீண்டும்
நமஸ்காரம்.